நாளுக்கு நாள் விழித்து கொண்டிருக்கும் தமிழ் மக்களுக்கு என்னோட அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் விகே மிஸ்டிக். கொஞ்ச நாள் முன்னாடி நான் சென்னை வந்திருந்தேன். சென்னையில் எனக்கு இங்கே ஒரு ஜாப் கிடச்சிருக்கு, பார்ட் டைமாகவும் ஃபுல் டைமாகவும். ஸோ அந்த ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. எல்டர் பீப்புளுக்கு வந்து அவங்க டே டு டே வந்து வாக்கிங் போகிறதுக்கு, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறதுக்கு, ஸோ அவங்களுடைய ஃப்ரீ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கான சர்வீசஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சோசியல் ஒர்க் ரிலேட்டடான சர்வீஸ்லாம் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சர்வீஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நல்ல நிறைய ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இது மூலிமா நான் என்னால் கெயின் பண்ணிக்க முடியுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்கக்கூடிய வயசான பீப்புள் அவங்க என்ன, அதாவது அவங்களாம் வாழ்க்கையில் என்னெல்லாம் அச்சீவ் பண்ண முடியுமோ எல்லாமே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய வீடு கட்டியிருந்திருக்காங்க, பையன் பொண்ணு எல்லாத்தையுமே படிக்க வச்சு பேரம்பேத்திலாம் பெற்று வளர்த்துருந்துருக்காங்க. ஸோ பெரிய காரு, பெரிய வண்டி, பெரிய பதவி எல்லாமே வாழ்க்கையில் என்னென்ன பண்ண முடியுமோ அனைத்தையுமே பண்ணி வாழ்ந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் அவங்க கவனம் செலுத்த மறந் மறந்துருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெல்த், நம்மளுடைய உடல் உடல் நலம். அந்த விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்தாமல் விட்டதுனால இன்றைக்கி அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம மனசில் நம்ம சமுதாயத்துலேருந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாதாரணமான தாட் இருக்கும், வழக்கமாக்கிட்டாங்க. என்னென்னா, வயசானாவே நோய் வந்துடும், வயசானாவே அவங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்ற நோய் வந்துடும். ஆனால் வயசானால் நம்ம வந்து நோய்வாய்ப்பட்டு தான் இறக்கணும், நோய்வாய்ப்பட்டு இருப்பாங்க, சுகர், பிபி, ப்ரெஷர்னு நோய நோய்வாய்ப்பட்டு தான் இருப்பாங்க அப்படின்றது அடிப்படை கிடையாது. அது நம்மளாக உருவாக்கிக்கிட்ட ஒன்று. இயல்புலேயே பார்த்தீங்கன்னா நோய் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்றது தான் இயற்கை. அதை வந்து நம்ம மனம் இயற்கை மறக் மறுக்குது இந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு. ஸோ இதான் வந்து நிதர்ஸ் நித நிதர்சனமான உண்மை. அதான் நான் பார்த்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு கிளைண்ட் வந்து பார்த்துருப்பேன். நாலஞ்சு கிளைண்ட்டுமே நான் கவனிக்கப்பட்ட விஷயம் என்னென்னா, அவங்க நாலு பேருமே வந்து தன்னோட ஹெல்த்தை கவனிக்க மறந்துட்டாங்க. ஒருத்தர் வந்து ரயில்வேல பெரிய போஸ்டிங்கில் இருந்திருக்காரு, ஒரு ஒருத்தர் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க. ஸோ ஒரு சமுதாயத்தில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு கற்றுக் கொடு கற்றுக் கொடுத்துட்டு இருந்தவங்களே, கடு கற்றுக் கொடுக்க வேண்டிய இடத்துல இருந்தவங்களே தன்னுடைய ஹெல்த்தில் வந்து கவனம் செலுத்த மறந்துடுறாங்க. இதெல்லாம் பயங்கர பெரிய ப்ரொஃபஷன், பெரிய பேர் புகழ் எல்லாமே அடைஞ்சிருந்தாலும் அவங்க முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட் ஆஃப் லைஃப்பை வந்து கவனிக்க மறந்துடுறாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களோட உடல் நலம். ஸோ அதை தாண்டி எல்லாத்தையுமே வெல்த் அப்படின்றது அவங்க வாழ்நாள் வாழ்நாளில் குவிச்சிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அதை தாண்டி என்ன பார்க்குறேன்னா, வயசானதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சுற்றி உள்ள தன்னோட பொருட்கள் மேலேயும் தன்னுடைய நபர்கள் மேலேயும் வந்து இருக்கிற ஈர்ப்பு வந்து அதிகமாயிருது. அதாவது ரொம்ப சுயநலமாக ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இயற்கையில் எப்படி இருக்கணும்னா, நம்ம அந்த பூமிக்கு வந்து ஸோ நல்லா படிக்கிறோம், நல்ல ஒரு வேலைக்கு போகிறோம், குழந்தை குட்டி கல்யாணம்லாம் பார்த்துக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ்கிறோம். ஆனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாழ்க்கையை வாழ வாழ ஒரு முப்பது நாற்பது வயசுக்கு மேலே நமக்கு அந்த பொருள் சார்ந்த ஈர்ப்பு வந்து கம்மியாயிரும். அதுதான் வந்து இயற்கை. ஏன்னா எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். புது புதுசாக புதுசு புதுசாக மொபைலு, வாட்சு, நட்டு ந நகை நட்டு, காரு, பைக்கு எல்லாமே யூஸ் பண்ணி பார்த்துருப்போம். யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அது மேலே உள்ள ஈர்ப்பு வந்து நமக்கு கம்மியாயிருக்கும். ஆனால் இந்த நான் ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே என்ன ஆகுதுன்னா, தன்னால் இனிமேல் சம்பாதிக்க முடியாது, தன்னால் இனிமேல் வந்து பொருள் ஈட்ட முடியாது அப்படின்றத அவங்க உணர்றதுனால அவங்களுடைய விசிபிலிட்டி, அதாவது ஐம்புலன்கள் மூலிமா அவங்க ரீச் பண்ணக்கூடிய பொருட்கள், அவங்க வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து சொந்தம் அப்படின்ற உணர்வு வர்றதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த பொருட்களை வந்து யாருமே தொடர்றதுக்கோ எடுத்துகிட்டு போகிறதுக்கோ அனுமதிக்கிறது இல்லை. அந்த பொருள் மேலே உள்ள ஈர்ப்பு தான் அதிகமாகுது. கடைசி காலத்தில் அவங்க அந்த மேலே உள்ள பற்று தான் அதிகமாகுது. ஆனால் இயற்கையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐம்பது வயசுக்கு மேலே எந்த ஒரு பொருள் மேலேயோ எந்த ஒரு நபர் மேலேயோ ஒரு என்ன சொல்கிறது ஈடுபாடு இல்லாமல் பற்றற்று வாழ்கிற நிலைக்கு தான் நம்ம போகணும். அதுதான் வந்து இயற்கை. இப்போது நம்ம வந்து புராணங்களில் வந்து சொல் சொல்லியிருக்காங்க என்னென்னா, இந்த அர்த்தா, காமா, இந்த மாதிரி ஒரு நாலு நிலைகள் சொல்கிறாங்க. அதாவது துறவரம் போகிறது ஐம்பது வயசுக்கு மேலே துறவரம் போகும்போது எல்லாத்தையும் துறந்துட்டு போகணும். அப்படியே துறவரம்னா இப்போ எல்லா இப்போ உள்ள எல்டர்ஸ் யாருமே வந்து காட்டுக்கெலாம் போகிறதில்ல. ஆனால் உள்ள பொருட்கள் மேலே உள்ள பற்றே வந்து அவங்க அதிகபட்சமாக வைக்கிறாங்க. அதை வந்து விட்டு கொடுக்க மனசு இல்லை. நான் நான் பார்த்த வரைக்குமே ரொம்ப கஞ்சனா கஞ்சூஸாக ஆயிடுறாங்க அந்த எல்டர்ஸ். எல்டர்ஸே அப்படி ஆகும்போது அப்போ அது அதுக்கடுத்து வர்ற சமுதாயத்தில் உள்ள வர்ற யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்க அவங்கள பார்த்து வளர்றவங்க எப்படி வளருவாங்க, எப்படி கொடுக்கணும்னு தோணும். இயற்கையில் உள்ள எல்லா உயிரினங்களும் கொடுத்து தான் கொடுத்து கொடுத்து தான் வ இயற்கையில் அமைஞ்சிருக்குது. கொடுக்கறதுக்கு தான் அமைஞ்சிருக்குது, கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அந்த மனுஷன் மட்டும்தான் எனக்கு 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 எனக்குன்னு எடுத்துக்கிட்டே இருக்கான். ஸோ இந்த ஒரு அடிப்படையான புரிதலை நம்ம புரியாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அது காலப்போக்கில் நமக்கு பொருள் மேலே உள்ள ஈர்ப்பு வந்து அதிகமாகிட்டே போகுது. நான் நிறைய பேரை கவனிக்கிறேன். என்னென்னா அவங்க வந்து என்னதான் வந்து ஒரு முதுமை நிலை நிலையை அடைஞ்சாலுமே அந்த பொருள் மேலே உள்ள ஈர்ப்பு வந்து அவங்க குறையவே மாட்டேங்குது. சப்போஸ் என்னோடய ஃபேமிலியிலே உள்ளவங்களுக்கு மேலே நான் கவனிச்சிருக்கேன், அந்த ஐம்பது வயசு தாண்டிருச்சுனாலே தன்னோட தன்னால் பொருள் ஈட்ட முடியாது அப்படின்ற பயத்தினாலேயே அவங்க அவங்களால வந்து இது வரைக்கும் கொடுத்த விஷயங்களை வந்து கொடுக்க முடியல. சப்போஸ் யாரும் பணம் கொடுக்க போகிறதில்ல, பணம் கொ பணம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அவங்க வந்து சுற்றி உள்ள பொருட்களையோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களையோ கவனித்து அதை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க. இதனால் என்ன பாதிக்கப்படுது, எங்கே பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, அவங்க கடைசி அந்த உயிர் விட்டு போகும்போது அந்த பொருள் மேலே உள்ள ஈர்ப்போ அந்த நபர்கள் மேலே உள்ள பற்றோ வந்து குறையாம இருக்கிறதுனால அவங்களால இந்த உலகத்தை விட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ உயிர் போகுது உயிர் போகுது அந்த பதட்டத்திலே வந்து அவங்க வந்து உயிரை விடுறாங்க.
நோய்வாய்ப்பட்டு உயிரை விடுறாங்க அவங்க உடல்நிலை கவனிக்காம விட்டதுனால. இதனால் என்ன ஆகுதுன்னா, எங்கே நம்ம ஆசையை முடிவு பண்ணாமல், அதாவது ஆசையை வந்து அடையாமல் நம்ம ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அடைஞ்சிட்டு அடுத்த பிறவிக்கு ஆசை இல்லாமல் எப்போ நம்ம இந்த உயிரை துறக்கிறோமோ அப்போ தான் வந்து அடுத்த பிறவி இருக்காது, அடுத்து வந்து மறுபடியும் நம்ம பறந்து வரணும் அப்படின்ற ஒரு ரீசன் இருக்காது. ஆனால் அதை விட்டுட்டு பொருள் மேலேயோ நபர் மேலேயோ நம்ம வந்து ஒரு ஆசையோட உயிரை திறந்தோம் அப்படின்னா மறுபடியும் எந்த ஆசையை விட்டு நீங்கள் திறந்தீங்களோ, எந்த ஆசையை வந்து தொடரணும்னு நினைக்கிறீங்களோ அதே ஆசைக்காகவே நீங்கள் மறுபடியும் பிறவி எடுப்பீங்க. இதுதான் இயற்கையோட சுழற்சி. ஒரு காரையோ இல்லை ஒரு வீட்டையோ ஒரு நிலத்தையோ வந்து உங்களால் வந்து பாதுகாக்க முடியல, அபரிக்க அபகரிக்க நிறைய பேர் வந்துட்டாங்க, அந்த நிலத்தை வந்து உங்கள் சொந்த பந்தமோ உங்கள் மகன்களோ வந்து அதை உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா அந்த நிலத்தை ஆண்டு அனுபவிக்கிறதுக்காக மட்டுமே நீங்கள் மறுபடியும் அதே நிலத்துல பிறப்பீங்க. அது வந்து மனித பிறவியாக தான் இருக்கும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பண்ண கொடுமைகளை வச்சு நாயாவோ ஆடாவோ மாடாவோ பிறக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நாற்பது இப்போவே யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாருமே அதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம். இந்த காலத்தில் உள்ள ஸ்கூல்ஸில் என்ன எல்லா ஸ்கூல்லையும் என்ன பார்க்குறேன்னா, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்கு அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுக்குறதே இல்லை. மார்க் மட்டும் எல்லாமே கிடையாது. இந்த அடிப்படையான மார்க் சிஸ்டம் வந்து எப்படி வந்துச்சுன்னா, பிரிட்டிஷ் அரசாங்கம் நம்ம ஊருக்குள்ளே வர்றப்ப, நம்ம நாட்டுக்குள்ளே வர்றப்ப அவங்களுக்கு தேவையான தொழிலாளிகளை உருவாக்கிக்கிறதுக்காகத்தான் இந்த எஜுகேஷன் சிஸ்டமே கொண்டு வந்தாங்க. ஒரு கிளரிக்கல் போஸ்ட், கிளரி கிளர்க்கு என்ன ஒர்க் பண்ண முடியுமோ அவனுக்கான கல்வி திட்டத்தை தான் கொண்டு வந்து அந்த கல்வி திட்டத்தை வச்சு சரியான கிளர்க்குகளை உருவாக்கிக்கிட்டாங்க. ஸோ அதே விதமாக நம்ம அந்த கல்வி திட்டத்தில் வளர்ந்து நம்ம அந்த கல்வி திட்டத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ உயரத்தை அடைய முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளரிக்கல் போஸ்ட்டு தான், பேப்பர் ஒர்க் பார்க்குற அளவுக்கு தான் நம்மளால் அந்த எஜுகேஷன் சிஸ்டமில் அடைய முடியும். நீங்கள் சொல்லலாம், அஃப்கோர்ஸ் நான் கலெக்டர் ஆக முடியும் அப்படின்னு. கலெக்டர் அப்படிங்கிறது யாருன்னா டேக்ஸ் கலெக்டர், ஒரு வரி வசி வசூலித்து கொடுக்குற ஒரு ஆள். அந்த போஸ்டிங் தான் நம்ம வர முடியும். ஸோ அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு பவர்ஸ்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த அடிப்படையாக அந்த கல்வி திட்டம் எதுக்குன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு எல்லாமே ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்காக ஒரு சர்வெண்ட்டாக தான் இந்த எஜுகேஷன் சிஸ்டமே பில்ட் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த எஜுகேஷன் சிஸ்டம் நிறைய சேஞ்ச் ஓவர்ஸ் நிறைய மாற்றி கொண்டு வராங்க. பட் நம்ம சொல்லிக் கொடுக்குற விதம்னு ஒன்று இருக்குது. எல்லாருமே நம்ம சயின்ஸ் புக்லேயோ ஹிஸ்ட்ரி புக்லேயோ படித்தது அப்படியே ஒரு ஸ்டேஜில் ஏறி நின்று கற்றுக் கொடுக்குற அந்த மெத்தட் எப்போ மாறுதோ அப்போ தான் வந்து குழந்தைங்களோட எதிர்காலமே வந்து மாற ஆரம்பிக்கும். ஸோ எனக்கு என்னோடய அனுபவத்தில் உள்ள இன்னைக்கு வரைக்கும் நான் அந்த வேலையில் சேர்ந்து கிடைச்ச அனுபவங்களை நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இதே மாதிரி நான் அந்த தினைக்கும் இந்த வேலைக்கு போயிட்டு வந்து எனக்கு என்ன மாதிரி அனுபவங்கள்லாம் கிடைக்குது, ஆன்மீக ரீதியாக எனக்கு எவ்வளோ வளர்ச்சி கிடைக்குது, இதன் மூலமாக நான் அனுபவங்கள் எப்படி எவ்வளோத்துக்கு அடையிறேன் அந்த வேலையின் மூலியமா அப்படின்றத நான் அந்த காணொலியில் பதி பதிவிடுறேன். ரொம்ப நன்றி. நன்றி.